இன்று நாம் பார்க்க போறது முதல் மூன்று மாத கர்ப்ப அறிகுறிகள் பற்றி. இது ஒரு அத்தியாவசியமான தகவல், குறிப்பாக முதல் முறையாக கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு. முதல் ட்ரைமெஸ்டர் என்பதுனா என்ன? கர்ப்பம் என்றாலே நாற்பது வாரங்கள். இதில் முதல் பன்னிரண்டு வாரங்கள் தான் first trimester. இது தாயும் டெவலப்பிங் மிக முக்கியமான கட்டத்துல இருக்கிற காலம். முக்கியமான அறிகுறிகள், காமன் சிம்டம்ஸ் சோகஸ்மெலி. ஒன்று, மாதவிடாய் தாமதம், மிஸ்ட் பீரியட் சோகஸ்மெலி. இதுதான் பெரும்பாலான பெண்களுக்கு முதலில் தெரியும் அறிகுறி. காலம் தவிர்க்கப்படுது, அதனால்தான் ஒரே நாளிலேயே pregnancy டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இரண்டு, வாந்தி மற்றும் மன வருத்தம், மார்னிங் சிக்னஸ் சோகஸ்மெலி. சிலருக்கு காலையில மட்டும் இல்லாமல் நாளை முழுவதும் வாந்தி உணர்வு வரலாம். இது இரண்டாவது வாரத்திலிருந்து பத்தாம் வாரம் வரை கடுமையாக இருக்கலாம். அதிகமாக தண்ணீர் குடிப்பது, சிறிய அளவில் சாப்பிடுவது உதவியாக இருக்கும். மூன்று, சோர்வு, ஃபட்டீக் சோகஸ்மெலி. படுக்கும் நேரம் அதிகமாகும். உடம்பு எப்போதும் சோர்வாயிருக்கும். இது உங்க ஹார்மோன்கள் மாத்திரமல்ல, யூட்டரஸ் வளர ஆரம்பிப்பதாலும் தான். நான்கு, நுரையீரல் வீக்கம் மற்றும் வலி, பிரஸ்ட் டெண்டர்னஸ் சோகஸ்மெலி. ஓரிரு வாரங்களுக்குப் பிறகு உங்கள் மார்பகம் சற்று உணர்வுள்ளது போல் தோன்றும். இது சுரப்பி செயல் ஆரம்பிக்கிற அறிகுறி. ஐந்து, மனநிலையின் மாற்றங்கள், மூட் ஸ்விங்ஸ் சோகஸ்மெலி. ஒரே நேரத்தில் மகிழ்ச்சி, சோகமா தெரியலாம். இது சீரற்ற ஹார்மோன்கள் காரணமாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ஆறு, சிறுநீர் அடிக்கடி போவது. உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. அதனால் சிறுநீரகங்கள் அதிக வேலையில் இருக்கும். இது இயல்பான அறிகுறி. உணவு மற்றும் மனநிலை, கிரேவிங்ஸ் அவர்ஷன்ஸ் சோகஸ்மெலி. சில உணவுகளுக்கு அலர்ஜி மாதிரி தோன்றும். சில சமயம் சுவையாக இருந்த உணவு வாந்தி தரும். இது எல்லாம் ஹார்மோன்கள் விளைவுகள்தான். தவிர்த்து உங்கள் உடம்பு எதற்கும் அமைவதில்லை என நினைக்க வேண்டாம். எப்போது டாக்டர் பார்க்கணும்? இரத்தக்கசியம், ஸ்பாட்டிங், கடுமையான வயிறு வலி, வாந்தி தாங்க முடியாத நிலை, உணவு மற்றும் தண்ணீரும் இருக்க முடியாமையா இருந்தா, இப்படி ஏதாவது இருக்கிறது என்றால் உடனே மருத்துவமனை செல்ல வேண்டும்.
ஃபர்ஸ்ட்லையில் என்ன நடக்குது? இந்த நேரத்தில் உங்கள் இன் ஆர்கன்ஸ் உருவாக ஆரம்பிக்குது. ஹார்ட் பீட் ஆறு மைனஸ் ஏழுவது வாரத்திலேயே டெவலப் ஆகஸ்ட் ஆரம்பிக்குது. அதனால் முதல்வரட் ஸ்கேன் ரொம்ப முக்கியம். Care tips for first trimester. அதிக சோர்வா இருந்தா ஓய்வு எடுக்கணும். மிதமான நடைபயிற்சி. ஒவ்வொரு மூன்று மணி நேரத்துக்கும் சிறிய அளவிலாவது சாப்பிடணும். பானங்கள் தவிர்த்து தண்ணீர் அதிகமா குடிக்கணும். டாக்டர் சொல்ற prenatal supplements, folic acid, iron தவறாம எடுக்கணும். கடைசியாக, கர்ப்பத்தின் ஆரம்பத்தில் ஏற்படும் இந்த அறிகுறிகள் எல்லாம் இயல்பானவை. நம்ம உடல் ஒரு புதிய உயிருக்காக வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதனால்தான் இது மாதிரியான வலிகள், மாற்றங்கள் வருது. பதற்றம் வேண்டாம். ஒவ்வொரு வாரமாயும் உங்கள் குழந்தை வளர்ந்து கொண்டே இருக்குது.